ஈழப்போர் காலத்திலும் சாதி பார்த்து பாதித் தமிழர்கள். உயர்சாதியினர் எமது நடவடிக்கைகளை பாராட்டி எம்முடன் இணக்கமாக நடந்து கொண்டபடியால் கலாச்சார வித்தியாசங்களுக்கு மதிப்பளித்து இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடிவெடுத்தேன். தாழ்ந்த சாதியினராக கருதப்பட்டவர்களில் பெரும்பான்மையினர் எம்முடன் வெளிப்படையாகவே எதிரிகளாக நடந்து கொண்டனர். பெரும்பாலான தீவிரவாதிகள், புலி போராளிகள் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தமை ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் ஒரு தற்காலிக தீர்வாக உயர் சாதியினரையும் தாழ்ந்த சாதியினரையும் வெவ்வேறு இடங்களில் தனித்தனியாக பிரித்து வைத்தோம். Major General Kamal Gunaratne, Road to Nandikadal, page 366. இதைக் கண்டதும் சிலர் இப்படி ஒரு சாட்டுச் சொல்லி தப்பிக்கப் பார்ப்பார்கள். கமால் குணரட்ன ஒரு சிங்கள இராணுவத்தினை சேர்ந்த ஒரு சிங்களன், ஆகவே இது தமிழர்களை பிரிக்கும் சூழ்ச்சிகளில் ஒன்றாகவும் இருக்கலாம். யாழ்ப்பாண தமிழர்கள் மத்தியில் நிலவும் மோசமான சாதிப்பாகுபாடு உலகறிந்த விடயம். அதை கமால் குணரட்ன சொல்லித்தான் எமக்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவர் பிறப்பதற்கு முன்பிருந்தே யாழ்ப்பாண சமூகம் இப்படித்தான் இருந்து வருகின்றது. சாதிவெறியன் ஆறுமுகநாவலருக்கு யாழ் நகரில் சிலை வைத்திருப்பதே ஒரு சிறந்த ஆதாரம். மேலும் இந்த நூல் வெளிவந்த காலத்தில் 2016 புலிகளின் தலைவர் பிரபாகரனை மெச்சும் தகவல்கள் இருந்ததாக சொல்லி தமிழ் ஊடகங்கள், இணையதளங்கள் நந்திக்கடல் பாதை நூலுக்கு புகழாரம் சூட்டின. அன்று அவை பரப்பிய தகவல் இது. விடுதலைப் புலிகள் இயக்கம் புலிகளின் தலைவர் பிரபாகரன் தொடர்பாக மேஜர் ஜெனரல் கமால் குணரட்ன வெளிப்படுத்தியுள்ள கருத்துக்கள் இலங்கை இராணுவ அதிகாரி ஒருவரிடம் எதிர்பார்க்கப்படாத அதிகபட்ச நேர்மையை வெளிப்படுத்தியிருக்கிறது. இராணுவத்தினருக்கு 3 தசாப்தங்களாக சவால் மிக்க எதிரியாக விளங்கியிருந்த போதிலும் பிரபாகரனின் பண்புகள் தொடர்பாக மேஜர் ஜெனரல் கமால் குணரட்ன நேர்மையாகவே கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். படித்த கல்வியாளர்கள் கூட இவ்வாறு அபத்தமாக பேசுகின்றனர். ஈழத் தமிழர்களுக்குள் சாதி பிரிவினை, வர்க்க பிரிவினை உண்டாக்குவது சிங்களவனின் சூழ்ச்சி. மூளை இருந்தால் யோசித்து பார்க்க வேண்டும். எவனாவது கண்ணாடி வீட்டுக்குள் இருந்து கொண்டு கல்லெறிவானா? சிங்கள சமூகத்திற்குள் சாதிய வர்க்க முரண்பாடுகள் இல்லையா? அந்த விடயம் இன்னும் தெரியாது என்றால் உங்களுக்கு இன‌ப்பிரச்சினை பற்றிய அடிப்படை அறிவு கூட இல்லை என்று அர்த்தம். ஒரு பேச்சுக்கு இது சிங்களவனின் சூழ்ச்சி என்றே வைத்துக் கொள்வோம். ஈழ‌த்த‌மிழ‌ர்க‌ள் செவ்வாய் கிரகத்தில் வாழவில்லை. அவர்களும் இலங்கை என்ற சிறிய தீவுக்குள் வாழ்கிறார்கள்.
ஈழ‌த்த‌மிழ‌ர்க‌ள் சாதிகளாக, வ‌ர்க்க‌ங்க‌ளாக பிரிந்து அடிபட்டால், அது சிங்களவர்கள் மத்தியில் எதிரொலிக்காதா? அங்கேயும் சாதிய, வர்க்க பிரிவினைகள் உண்டாகாதா? சாதிய, வர்க்க முரண்பாடுகள் தீவிரமடைந்தால், இலங்கை முழுவதும் கலகங்கள் வெடித்து அரசு கவிழும் நிலைக்கு செல்லாதா? சிறிலங்கா அரசைக் கவிழ்ப்பதற்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா? சிங்களவர்களும் தமிழர்களும் தமக்குள் முரண்பாடுகளை கொண்டிராத இனங்கள் என்று நினைத்துக் கொள்வதற்குப் பெயர் இனவாதம். அது எந்தக் காலத்திலும் அரசுக்கு எதிரானது அல்ல. மாறாக, அரசைப் பாதுகாக்கிறது.